அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தரமான மயிலை காளை கன்றுங்க. வயது ஆறு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குது. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை காளை கன்று. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்ங்க. ஆறு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய். கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. கரூர்லேருந்து வெள்ளகோவில் போகிற பைபாஸில் பத்தாவது கிலோமீட்டரில் பவித்திரங்கிற ஊர்லேருந்து லெஃப்ட்டில் ஒரு கிலோமீட்டர் போனோம்னா பண்ணையில் கன்றுகள் இருக்குதுங்க. நேரில் போய் பார்த்தும் கூட வாங்கிக்கலாமுங்க. இதுக்கு ஜோடியாக இன்னொரு மயிலை கண்ணோ செவலை கண்ணோ லம்பாடி கண்ணோ எது வேணாலும் போட்டு உங்களுடைய தேவைக்கேற்றவாறு வண்டி உழவு பழக்கம் எதுக்கு வேணாலும் கண்ணை தயார் பண்ணிக்கலாம். தரமான மயிலை கன்று விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. பிடிச்சிருந்தா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக வச்சுருக்கிறோங்க. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகை கொடுத்தா போதுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து அட்வான்ஸ் பண்ணுறீங்க, ரெண்டு நாள் கழித்து வேறு ஒரு வீடியோவில் இன்னொரு கன்றை பார்க்குறீங்க, அது பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த அட்வான்ஸ் அதை மாற்றிக்கலாமான்னா கண்டிப்பாக மாற்ற முடியாதுங்க. காரணம் என்னென்னா, நம்ம ஒரு தடவை கன்று வீடியோ போடுறோம், அட்வான்ஸ் ஆயிடுச்சுனாலே அதுக்கு பின்னாடி அழைக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நம்ம வந்து விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்கிறோங்க. அதனால் எந்த வீடியோவில் இருக்கிற எந்த கன்று உங்களுக்கு திருப்தியாக இருக்குதோ அதுக்கு மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நேரில் வந்து பார்க்கணுன்னா கூட தாராளமாக விருப்பப்பட்டு நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாமுங்க. கன்று தெளிவான கன்று, மயில கன்று, காளை கன்று, விலை பதினாறாயிரம், வயது ஆறு மாதங்கள், சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத காங்கேயம் செவலை காளை கன்றுங்க. நல்ல ஒரு பெருவெட்டான கன்றுங்க. நல்ல கொம்புதலை, நல்ல படபடப்புங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. கண்ணை இனவிருத்திக்கு இல்லை நீங்கள் வந்து வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு எதுக்கு வேணாலும் கண்ணை தயார் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டியான காளைக்கன்றுங்க. நல்ல முகக்கூறு, நல்ல கொம்பு தலையில் விளாட்ற கொம்பில் தெளிவாக இருக்குதுங்க. கன்று நல்ல படபடப்பான கன்றும் கூடங்க. காங்கேயம் காளைக்கன்று வாங்கணும்னு விருப்பப்படுறீங்க, செவலைக்கன்று வேணும், நல்ல கொம்பு தலையிலையும் சுழி சுத்தமாகவும் பல் போடாமையும் தெளிவான காளைக்கன்றை வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. பல் போடாத காங்கேயம் செவலை காளை கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. நல்ல படபடப்பான கன்று. நேரில் வந்து பார்க்குறவங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ப்ரீடு குவாலிட்டியான கிர் கன்று, கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல பெருங்காதுகள், நல்ல குவாலிட்டியான கிடாரி கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்று டு பன்னிரெண்டு மாதங்கள் ஆகுது. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான கிர் கன்று, கிடாரி கன்று, நல்ல பால் வர்க்கமான கன்றுங்க. நல்ல தொப்புல இருக்கும், நல்ல காம்போர்ஸுங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. தொப்புள் பார்த்திங்கனாலே தெரியும், பின்னாடி நல்ல மடி சுருக்கம்ங்க. ப்ரீடு குவாலிட்டியில் கிர் எதிர்பார்க்குறீங்க, நல்ல மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் பால் வர்க்கமாக வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். தலையீத்தில் கண்டிப்பாக நேரத்துக்கு ஒரு நாலு லிட்டர் குறைவில்லாமல் கறக்குங்க. அடுத்தடுத்த ஈத்துக்கள்லாம் ஒரு அவ்வாறு லிட்டர் கறவைக்கு கொண்டு வர முடியும். மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் தொடர்ச்சியாக நம்ம போடுற வீடியோ உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.